नमः।
தமிழ்.
எவன் அனைத்து ஜீவராசிகளிடத்திலும் நேசம் பாராட்டுகிறானோ, சுபம் அசுபம் நிகழும்போது துன்பமடையாமல் இருக்கிறானோ, அவன் நிலை பெற்ற மனதுடையவன் என்று அறியப்படுகிறான்.
यः सर्वत्रानभिस्नेहस्तत्तत्प्राप्य शुभाशुभम् नाभिनन्दति न द्वेष्टि तस्य प्रज्ञा प्रतिष्ठिता।
यः सर्वत्र अनभिस्नेह तत् तत् प्राप्य शुभ अशुभम न अभिनंदति न द्वेष्टि तस्य प्रज्ञा प्रतिष्ठिता।
எவன் அனைத்து ஜீவராசிகளிடத்திலும் நேசம் பாராட்டுகிறானோ, சுபம் அசுபம் நிகழும்போது துன்பமடையாமல் இருக்கிறானோ, அவன் நிலை பெற்ற மனதுடையவன் என்று அறியப்படுகிறான்.
और ये परिग्राम आइए अब हम
शुभ या अशुभ जो भी मिले, उसमें न हर्ष न द्वेष ही। निःस्नेह जो सर्वत्र है, स्थिर बुद्धि होता है वही।
எவன் அனைத்து ஜீவராசிகளிடத்திலும் நேசம் பாராட்டுகிறானோ, சுபம் அசுபம் நிகழும்போது துன்பமடையாமல் இருக்கிறானோ, அவன் நிலை பெற்ற மனதுடையவன் என்று அறியப்படுகிறான்.
ஓ.